வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு அறுபத்தி ஒன்றாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்று வரைக்கும் அறுபது நாட்கள் முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஏற்கனவே ஐம்பது நாட்களுக்கு நம்ம ஒரே பிடிஎஃபாக ஆக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ முன் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அறுபது வரைக்குமான பிடிஎஃபை நான் டெலகிராம் லிங்க்கில் கொடுக்குறேன். டெலகிராம் லிங்க்குக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் அது அறுபது வரைக்கும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தில் இருபது சதவீதம் குறைவு எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எத்தனை சதவீதம் அதிகம்? ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். முதல்ல அவங்க எத்தனை percentage சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இருபது. அவங்க சொன்ன நம்பரை அப்படியே போட்டுக்கோங்க, இருபது பை. அதுக்கப்புறம் குறைவுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நூறுலேருந்து அந்த இருபதை மைனஸ் பண்ணுங்கள். அதிகம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நூறு கூட அந்த இருபதை ப்ளஸ் பண்ணுங்கள், முடிஞ்சிச்சு. பாருங்கள், அவங்க சொன்ன நம்பரை அப்படியே போட்டோம். குறைவுன்னா நூறுலேருந்து அந்த நம்பரை மைனஸ் பண்ணி போடுறோம். நூறில் இருபது போயிடுச்சுன்னா எண்பது இன்ட்டு எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்கிறதால சதவீதம்னால என்ன போட்டுருவோம், இன்ட்டு ஹண்ட்ரட். அவ்வளோதான். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு நாலு நாலு, இருபத்தஞ்சு நாங்க நூறு. அப்போ எத்தனை சதவீதம் அதிகம் அப்படின்னா இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகம். ஆப்ஷன் டி. அம்மா புரியுதுங்களாம்மா? அவங்க சொன்ன நம்பரை அப்படியே போடுறோம். குறைவுன்னா கீழே மைனஸ் பண்ணுறோம், அதிகம்னா ப்ளஸ் பண்ணுறோம் நூறு கூட, அவ்வளோதான். சரியா? முந்நூற்றி ரெண்டு. ரவியின் ஊதியம் ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டு உடனடியாக இருபத்தைந்து சதவீதம் உயர்த்தப்பட்டால் அவர் எத்தனை சதவீதம் இழந்தார்? இதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் ஆன்சர் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன ஃபார்முலா யூஸ் பண்ணியும் போடலாம், ஃபார்முலா இல்லாமல் இன்னொரு மெத்தட்லையும் போடலாம். நான் முதல்ல ஜென்ரலான மெத்தடை சொல்லிடுறேன். நம்ம அவருக்கு எவ்வளோ அமௌண்ட்னே தெரியாது, அதனால் நூறுன்னு எடுத்துக்கிறோம். ஐம்பது சதவீதம் குறையுது, நூறில் ஐம்பது சதவீதம்னா ஐம்பது, அதனால் ஐம்பது அப்படியே போட்டுக்கிறோம். அப்போ நூறில் ஐ ஐம்பது குறையுதுன்றதால ஐம்பது மைனஸ் பண்ணுறோம். நூறில் ஐம்பது போயிடுச்சுன்னா ஐம்பது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் உயருது. இந்த ஐம்பதில் இருபத்தஞ்சி சதவீதம், அதாவது இருபத்தஞ்சி சதவீதம்னா கால் பாகம். ஐம்பதில் கால் பாகம்னா எவ்வளோ வரும்? பன்னெண்டரை. ஸோ பன்னெண்டரை அதிகமாகுது. அப்போ ஐம்பது கூட பன்னெண்டரையை கூட்டணும் அப்படின்னா அறுபத்தி ரெண்டரை. கரெக்டாக? ஏற்கனவே நூறுரூவா இருந்துச்சு, இப்போ அறுபத்தி ரெண்டரையாக மாறி இருக்கு. அப்போ நூறில் அறுபத்தி ரெண்டரை போயிடுச்சு அப்படின்னா முப்பத்தி ஏழரை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்தி ஏழரை. இப்படி சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று ஒரு சின்ன ஃபார்முலா ஞாபகம் வச்சிங்கன்னா எந்த நம்பர் கொடுத்தாலும் ஈஸியாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா A plus B plus A B by hundred. அதாவது என்ன அப்படின்னா அவங்க சொன்ன அந்த ரெண்டு நம்பர் ப்ளஸ் ப்ளஸ்ன்றது ஜென்ரலாக கொடுக்கறது. குறையுது அப்படின்னா மைனஸ் போட்டுக்கணும், அதிகமாகுதுன்னா ப்ளஸ் போட்டுக்கணும். இப்போ ஐம்பது சதவீதம் குறையுது அப்படின்னா அப்போ ஏவோட வேல்யூ மைனஸ் ஐம்பது, பி இருபத்தஞ்சி சதவீதம் உயருது அப்படின்னா பியோட வேல்யூ ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. சரியா? ப்ளஸ் ஏபி ரெண்டுத்தையும் பெருக்கிறோம், மைனஸ் ஐம்பது இன்ட்டு இருபத்தி அஞ்சு பை நூறு. இப்போ பாருங்கள், மைனஸ் ஐம்பது ப்ளஸ் இருபத்தஞ்சுன்னா மைனஸ் இருபத்தி அஞ்சு. இங்கே ஓர் ஐம்பது ஐம்பது, ஈர் ஐம்பது நூறு. அப்போ இருபத்தஞ்சி பை ரெண்டு, இருபத்தஞ்சி பை ரெண்டுனா பன்னெண்டரை, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் பன்னெண்டரை. அப்போ மைனஸ் இருபத்தி ஐந்து மைனஸ் பன்னெண்டு புள்ளி அஞ்சுனா ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். அப்போ மைனஸ் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து. நேரடியாகவே அந்த ஆன்சர் வந்துடும். இங்கேயாவது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நூறுலேருந்து மைனஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இல்லையா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா நேரடியாக ஆன்சர் உங்களுக்கு அப்படியே வந்துடும். So answer option C.
புரியுதா? அது ரெண்டுத்துல எது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை அந்தந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது முந்நூற்றி மூணு பாருங்கள். ஒரு கூடையில் உள்ள மொத்த ஆரஞ்சு பழங்களில் பதினெட்டு சதவீதம் என்பது முப்பத்தி ஆறு எனில் மொத்த ஆரஞ்சு பழங்களின் எண்ணிக்கை. பதினெட்டு சதவீதன்றது முப்பத்தி ஆறு. அப்போ என்ன பண்ணலாம்? முப்பத்தி ஆறு பை பதினெட்டு. அவங்க கேட்குறது மொத்த ஆரஞ்சு பழங்கள். ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட். ஒரு பதினெட்டு பதினெட்டு, ஈர் பதினெட்டு முப்பத்தி ஆறு. அப்போ ரெண்டையும் நூறையும் பெருக்கிறோம் அப்படின்னா இரநூறு. ஸோ மொத்த ஆரஞ்சு பழங்கள் இரநூறு. ஏன் நூறு போடுறோம்னு தெரியுதா? மொத்தம் அப்படின்னாலே பர்சன்டேஜில் நூறுன்னு அர்த்தம். அதனால் சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாலு. ஓர் எண்ணின் முந்நூறு சதவீதமானது நூற்றி இருபது எனில் அவ்வெண்ணின் அறுபது சதவீதம். அதே மாதிரி தான் முந்நூறு சதவீதன்றது நூற்றி இருபது. அப்போ என்ன பண்ணலாம்? நூற்றி இருபது பை முந்நூறு. அவங்க அந்த எண்ணுன்னு கேட்டிருந்தாங்கன்னா அந்த எண்ணுன்றது நூறுன்றதால நூறு போட்டிருப்போம். ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த எண்ணோட அறுபது சதவீதம். அதனால் என்ன போட்டுக்கிறோன்னா இன்ட்டு அறுபது. நம்ம புரியுதுங்களாமா? அப்போ பாருங்கள், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மீதி பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. ஸோ அந்த எண்ணோட அறுபத்தி நான்கு அறுபது சதவீதம் அப்படிங்கிறது இருபத்தி நான்கு. இவ்வளோ தான் ஆன்சர். சரிங்களா? இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எண் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அறுபது சதவீதம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முந்நூற்றி ஐந்து பாருங்கள். ஒரு புத்தகத்தின் விலையானது முதலில் இருபது சதவீதம் குறைக்கப்பட்டு பின் இருபது சதவீதம் விலை ஏற்றப்பட்டால் முடிவில் அதன் விலையில் ஏற்படும் மாற்றத்தின் சதவீதம். இங்கே பாருங்கள், ஏற்கனவே சொன்ன கொஷினில் அதிகமானது ஒரு மாதிரி இருந்துச்சு, கம்மியானது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே ஒரே அளவுக்கு குறைச்சி ஒரே அளவுக்கு அதிகமாக்குறாங்க. இப்படி இருந்தால் எப்போவுமே ஒரே அளவுக்கு அதிகமாகி அதே அளவுக்கு குறைஞ்சதுன்னா எப்போவுமே என்ன மட்டும்தான் ஏற்படும் அப்படின்னா இழப்பு மட்டும்தான் ஏற்படும், அதாவது நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமும் இல்லைன்றது வராது, ஏற்றம்ன்றதும் வராது, குறைவுங்கிறது தான் வரணும். எவ்வளோ குறையும் அப்படின்னா அவங்க எத்தனை percentage சொன்னாங்க? இருபது. அதை ஸ்கொயர் பண்ணுங்க. இருபதை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நானூறு பை ஹண்ட்ரட். அப்போ பாருங்கள், பையில் ஹண்ட்ரட் போட்டிங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ நாலு percentage குறையும். எங்கே இருக்குது? தோ ஆப்ஷன் சி. அப்போ இதுவும் கிடையாது. நம்ம புரியுதுங்களாமா? சரிங்க சார், அங்கே ஒரு ஃபார்முலா சொன்னீங்களே, எனக்கு இது மறந்துச்சு, அந்த ஃபார்முலா படி போட்டால் வருமா அப்படின்னா தாராளமாக வரும். ஃபார்முலா என்ன சொன்னோம்? A plus B plus A B by two. முதல்ல இருபது சதவீதம் குறையுது, அதனால் மைனஸ் இருபது. அடுத்து இருபது சதவீதம் அதிகமாகுது, அதனால் ப்ளஸ் இருபது ப்ளஸ் ஏபி ரெண்டுத்தையும் பெருக்கிறோம், மைனஸ் இருபது இன்ட்டு ப்ளஸ் இருபது பை நூறு. ப்ளஸ் இருபது மைனஸ் இருபது கேன்சல் ஆகிடும். இங்கே பேர் இங்கே பாருங்கள், zero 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 cancel ஆகிடும். ஈ ரெண்டு நாலு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் நாலு, மைனஸ்னால் குறையுதுன்னு அர்த்தம். அப்போ நாப் நாலு சதவீதம் குறையும். அவ்வளோதான். நம்ம புரியுதுங்களாம்மா? ஸோ அந்த மாதிரியும் சொல்லலாம். அந்த ஃபார்ம்லாம் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது ஒரே அளவுக்கு அதிகமாக குறைஞ்சுனா இன்னும் ஈஸியாக சொல்கிறதுக்காக ஜஸ்ட் ஸ்கொயர் பண்ணி நூறால் மல்டிப்ளை டிவைட் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ இதோட முந்நூற்றி ஐந்து கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இந்த அஞ்சு கேள்விகள் நேற்று நீங்கள் போட்டு நிறைய பேர் கீழே ஆப்ஷன்ஸ் அமைச்சிருந்தீங்க. அதில் உங்களோடது எத்தனை கரெக்டாக இருக்குது, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதில் எவ்வளோ கரெக்டு அப்படிங்கிறத இங்கே சொல்லுங்கள். அடுத்ததாக பாருங்கள், நாள் அறுபத்தி இரண்டு, காலை எழுந்தவுடன் கணக்கு அறுபத்தி ரெண்டாவது நாளுக்கான கொஷின்ஸ் முந்நூற்றி ஆறு.
ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என்று குறைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்ன? இது குறைக்கப்பட்டுள்ளது இல்லைமா, குறிக்கப்பட்டுள்ளது. ரா இல்லை ரீ மாற்றிக்கோங்க. சரிங்களா? மிதிவண்டி விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என்று குறிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்ன? முந்நூற்றி ஏழு. முந்நூறில் ஐம்பது சதவீதத்தில் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம் எவ்வளவு? அடுத்து முந்நூற்றி எட்டு. ஐம்பது மாணவ மாணவிகளை கொண்ட ஒரு வகுப்பில் இருபத்தி மூன்று பேர் மாணவிகள், மற்றவர்கள் மாணவர்கள் எனில் மாணவர்களின் சதவீதம் என்ன? அடுத்து முந்நூற்றி ஒன்பது. பதினைந்து சதவீத கூடுதலுக்கு பின் ஏயின் புதிய ஊதியம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு எனில் ஏயின் பழைய ஊதியம் என்ன? கேள்வி எண் முந்நூற்றி பத்து. ஒரு தொழிலாளி ரூபாய் பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஊக்கத்தொகையாக பெறுகிறார். இத்தொகை அவரது ஆண்டு வருமானத்தில் பதினைந்து சதவீதம் எனில் அவரது மாத வருமானம் என்ன? சரிங்களா? இந்த ஐந்து கேள்விக்கும் ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் இதுக்கு உங்களுக்கு விளக்கமான விடைகளை சொல்கிறேன். ஸோ இந்த நேற்றுக்கு வரைக்கும் முடிஞ்சது வரைக்கும், அதாவது அந்த முந்நூறு கேள்வி வரைக்குமான பிடிஎஃப்பை நான் டெலிகிராம் லிங்க்கில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. Thank you.